வணக்கம். TN 41 செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. ஆனைமலை அருகே புதிய நியாய விலைக் கடைகளை திறந்து வைத்தார் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி. கோயமுத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட ஆத்து பொள்ளாச்சி, காளியப்ப கவுண்டன் புதூர் ஆகிய ஊர்களில் மத்திய அரசின் மாநில அரசிற்கான சிறப்பு உதவி திட்டம் கிளை நூலகத்திற்கு புதிய கூடுதல் கட்டிடம் 22 லட்சம் மதிப்பிலும், மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் 2024 2025 திட்டத்தின் கீழ் ஆத்து பொள்ளாச்சி அண்ணா நகரில் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் 2024 2025 கீழ் 13,36,000 மதிப்பில் ஒரு நியாய விலைக் கடையும், காளியப்ப கவுண்டன் புதூர் முழு நேர நியாய விலைக் கடை 13,36,000 மதிப்பிலும் ஆக மூன்று கட்டிடங்கள் இன்று 7.4.2025 திங்கட்கிழமை காலை சுமார் 10 மணியளவில் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி திறந்து முதல் விற்பனையை துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி, திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் ஹிமாலயா எஸ்.எஸ். யுவராஜ், சிங்காநல்லூர் ஒன்றிய குழு உறுப்பினர் அகிலை சுரேஷ், ஒன்றிய அவைத்தலைவர் சந்திரசேகர், துணை செயலாளர்கள் திருநாவுக்கரசு மருதமுத்து, பொருளாளர் அருண்குமார், முன்னாள் மாவட்ட ஒன்றிய குழு உறுப்பினர் வளர்மதி கார்த்திகேயன், ஆத்து பொள்ளாச்சி ஊராட்சி கிளை செயலாளர் நந்தகுமார், சிவராஜ், நாகராஜ், கார்த்திகேயன், லக்ஷ்மணன் காந்த், அழகிரி, திவான்சா புதூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கலைவாணி, சிலம்பரசன், கிருஷ்ணகுமார், ராஜகாளியப்பன், சக்திவேல், செந்தில், ஜாஃபர் அலி, ஏ.டி. காளிமுத்து, மனோஜ்குமார், முரளி, மனோஜ், குழந்தைவேல், சிலம்பரசன் மற்றும் பொதுமக்கள், கட்சி நிர்வாகிகள் என திரளானோர் கலந்து கொண்டனர். TN 41 செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ஏ.ஏ. அப்பாஸ்.